விருத்தாச்சலத்தில் சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு மோட்டார் வாகன ஆய்வாளர் அலுவலகம், விருத்தாச்சலம் காவல்துறை இணைந்து நடத்திய ஹெல்மெட் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மோட்டார் வாகன ஆய்வாளர் எஸ். முருகேசன் தலைமை தாங்கினார். தாசில்தார் அந்தோணிராஜ், விருத்தாச்சலம் இன்ஸ்பெக்டர் முருகேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட விருத்தாச்சலம் கோட்டாட்சியர் சையத் மெஹமத் கொடியசைத்து ஹெல்மெட் விழிப்புணர்வு பேரணியை தொடங்கி வைத்ததுடன், மோட்டார் சைக்கிளை ஓட்டுபவர்கள் மற்றும் பயணிப்பவர்கள் தலைக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டும், மோட்டார் சைக்கிளில் இருவருக்கு மேல் பயணிக்கக்கூடாது, இந்திய தர நிர்ணய சான்று என்ற ISI 4151 அல்லாத சாதாரண தலைக்கவசங்களை அணியக்கூடாது, சாதாரண தலைக்கவசங்கள் விபத்தின் போது பலனளிக்காது, மேலும் அதுவே தலைக்காயங்களை அதிகப்படுத்த வாய்ப்புள்ளது. உங்கள் தலையின் அளவுக்கு பொருத்தமான அளவில் தலைக்கவசத்தை தேர்வு செய்து அணிய வேண்டும். தலைக்கவசத்தில் முழு பயனையும் பெற எப்பொழுதும் கழுத்து பட்டையை அணிந்திருக்க வேண்டும். பாதசாரிகள் நடைபாதை இருக்கும் இடங்களில் சாலையை கடக்க வேண்டும் என கூறி விழிப்புணர்வு ஏற்படுத்தியதுடன் வாகன ஓட்டிகளுக்கும் பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை விநியோகித்தார். இந்த பேரணியில் சப் இன்ஸ்பெக்டர்கள் புருஷோத்தமன் மற்றும் போலீசார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு விருத்தாச்சலத்தின் முக்கிய வீதிகள் வழியாக பேரணியாக சென்று ஹெல்மெட் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள்.